யாழ்ப்பாணம் மயிலிட்டித்துறையை பிறப்பிடமாகவும் இந்தியா திருச்சியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகேஸ்வரி சாந்தகுமார் அவர்கள் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான முருகேசு மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சாந்தகுமார் அவர்களின் பாசமிகு மனைவியும், காலம் சென்றவர்களான சிவபாதம் சிவனேசன் மற்றும் சிவா சிவகடாட்சம் சிவநாதன் சிவ அன்பு சிவனேஸ்வரி நகுலேஸ்வரி, காலம் சென்ற சமூக ஜோதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், யசோதா ராஜராஜேஸ்வரி அபிராமி சந்திரவதனி ஷெரின் செல்வராஜ் குணசேகர் காலம் சென்ற பிந்து ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.